RAM RAM. தட்சிணாயன புண்ணிய காலம். ஆடி மாதம் முதல் நாள் சூரியன் தென்திசை நோக்கிய பயணத்தை தொடங்குகிறார். தட்சிணம் என்றால் தெற்கு, அயனம் என்றால் பயணம். ஆடி மாதம் முதல் தெற்கு நோக்கி பயணிக்கத் தொடங்கும் சூரியன் ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி ஆகிய 6 மாதங்களுக்கு தென் திசையில் பயணிக்கிறார். எனவே இது தட்சிணாயன புண்ணிய காலமாகும். இந்த புண்ணிய காலகட்டங்களில் புனித நதிகளில் நீராடுவது மிகவும் விசேஷம். ஆடி மாதத்தை கணக்கிட்டுதான் பண்டிகைகளின் தொடக்கம் ஏற்படுகிறது. ஆடிப்பூரம், ஆடிப்பெருக்கு, ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி கிருத்திகை, வரலட்சுமி விரதம் ஆகியவை எல்லாம் மிகவும் விசேஷமான வைபவமாகும். ஆடி மாதம் என்றாலே அது அம்மன் வழிபாட்டிற்கான மாதம். அம்மன் வழிபாட்டிற்கு முன்பு நாம் வணங்க வேண்டியது நம்முடைய குலதெய்வத்தை. ஆடி மாதம் முழுவதும் காலை மாலை இரு வேளையும் வாசல் தெளித்து கோலம் போட்டு வாசலில் 2 அகல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அனைவருக்கும் அருள்வாள் அன்னை. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. Shankar Thiagarajan.